வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power nine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இந்த பதிவில் வந்து கோரக்கர் சித்தரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய பாடல் ஒன்று. சொல்லவே கோரக்கர் பிறந்த நேர்மை சுந்தரனார் வசிஷ்ட மகரிஷியாருக்கும் புல்லவே காணகுர ஜாதியப்பா புகழான கன்னியவன் பெற்ற பிள்ளை வெல்லவே அனுலோமன் என்னலாகும் வேதாந்த கோரக்கர் சித்து தாமும் நல்லதொரு பிரகாசமான சித்து நாதந்த சித்த ஒளியும் என்னலாமே. போகர் ஏழாயிரம். கோரக்கர் கார்த்திகை மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று கூறும் போகர், இவர் வசிஷ்ட மகரிஷியருக்கும் கன்னியான குரப்பெண்ணிடம் பிறந்த பிள்ளை என்றும் கூறுகிறார். சேர்ந்த கோரக்கர் நந்தி தேவரை தமது குருவாக கொண்டவர். ஆயினும் தமிழ்நாட்டில் சித்தர்கள் வாசம் செய்யும் சதுரகிரியை நோக்கி பயணம் செய்த திருமூலர் வழிவந்து போகரை தோழராக கொண்டார். சட்டைமுனி, கொங்கனார் இவர்களுக்கு மிக நெருக்கமான பிரியத்திற்கு உரியவரான உரியவரானவர் என்று கோரக்கர் வாகட சூத்திரம் சொல்கிறது. கோரக்கரின் தோற்றம் குறித்து பின்வரும் கதையொன்றும் கூறப்படுகிறது. அது என்ன கதை என்று பார்க்கலாம். ஒரு சமயம் சிவபெருமான் கடற்கரையில் உமாதேவிக்கு தாரக மந்திரத்தை உபசே உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது உமாதேவிக்கு உறக்கம் வந்ததால் சிறிது கண் அயர்ந்தாள். ஆயினும் சிவபெருமான் தனது உபதேசத்தை தொடர்ந்தார். சிவபெருமான் உரைத்து கொண்டிருந்த தாரக மந்திரத்தை ஒரு மீன் வயிற்றிலிருந்து மீன் குஞ்சு ஒன்று கேட்டு மனித வடிவாக வெளிவந்தது. அக்குழந்தையை கண்ட சிவபெருமான் அதற்கு மச்சேந்திரன் என்று பெயரிட்டு சிறந்த சித்தராகி ஞானத்தை பரப்புமாறு அருள் புரிந்தார். மச்சேந்திரன் தவம் செய்து சிறந்த சித்தரானார். ஒரு நாள் ஒரு ஊருக்கு சென்று கொண்டிருந்த போது இவரை ஒரு பெண் ஒரு பெண் கண்டு பிச்சையிட்டாள். ஆயினும் அவர் முகத்தில் சோகம் இருந்தது. மனக்குறையோடு பிச்சையிட்ட அவளை நோக்கி, உனக்குற்ற துன்பம் ஏது, ஏன் என மச்சேந்திரர் கேட்க, அவளோ மகப்பேறு இல்லாமல் வருந்துவதை தெரிவித்தாள். மச்சேந்திரர் அவள் மீது இரக்கம் கொண்டு சிறிது திருநீற்றை அளித்தார். இதனை நீ உட்கொண்டு நீ உட்கொண்டு வந்தால் மக்கட்பேரடைவாய் என்று கூறிவிட்டு சென்றார்.
திருநீறு பெற்றவள் அத்திருநீற்றினை உடனே உட்கொள்ளவில்லை. தான் திருநீறு பெற்ற செய்தியை பக்கத்து வீட்டுக்காரரிடம் கூறினாள். அவள், உனக்கு விபூதியை கொடுத்தவர் போலி துறவியாக இருந்தாலும் இருக்கலாம். உன்னை மயக்கி அடைவதற்காக இந்த விபூதியை கொடுத்து இருக்கலாம். ஆகவே நீ அந்த விபூதியை உட்கொள்ளாதே என்று சொன்னாள். இதனால் அச்சமடைந்த அந்த பெண் தான் பெற்ற திருநீற்றை அடுப்பிலேயே போட்டுவிட்டாள். சில ஆண்டுகள் சென்றன. திருநீர் அளித்த மச்சேந்திரர் மறுபடியும் அவ்வூருக்கு வந்தார். தான் முன்பு பிள்ளை பேற்றிற்காக திருநீறு அளித்த பெண் வீட்டிற்கு சென்று, அம்மணியே, உன்னுடைய மகனை நான் பார்க்க வேண்டும், அவனை அழைப்பாயாக என்று கூறினார். பக்கத்து வீட்டுக்காரின் பேச்சை கேட்டு அவர் அன்புடன் அளித்த விபூதியை உண்ணாமல் அடுப்பில் போட்டுவிட்டு இப்பொழுது மகன் இல்லாமல் வருந்தும் நிலையை கூறி தன்னை மன்னிக்குமாறு வேண்டினாள் அவள். அவளது நிலைக்கு இறங்கிய மச்சேந்திரர், சரி, அந்த விபூதியை எங்கே கொட்டினாய் என்று கேட்டார். அவளும் அந்த விபூதியிலிருந்து அடுப்பு சாம்பலை வழக்கமாக கொட்டும் குப்பை பட்டறையில் கொட்டினேன் என்று கூறி அச்சாம்பலை கொட்டப்பட்டிருந்த குப்பை பட்டறையை காட்டினாள். மச்சேந்திரர் குப்பை பட்டறையிடம் போய் கோரக்கா என்று கூப்பிட்டார். குப்பை பட்டறையில் இருந்து ஏன் என்னும் ஒலி உண்டாயிற்று. மச்சேந்திரர் அங்கிருந்தவர்களிடம் குப்பையை அகற்றுமாறு கூறி அகற்றச் செய்தார். அதிலிருந்து குழந்தை ஒன்று சித்தர் திருநீர் கொடுத்த காலம் முதல் இருக்க வேண்டிய வளர்ச்சியோடு வெளிப்பட்டது. சித்தர் அக்குழந்தையை பெண்ணிடம் கொடுத்தார். ஆனால் அச்சிறுவனோ தாயிடம் இருக்க பிடிக்காமல் மச்சேந்திரரை பின்தொடர்ந்து சென்று தானும் ஒரு ஒரு பெரிய சித்தனாகி குருவை மிஞ்சிய சீடனாக விளங்கினான். ஒரு நாள் கோரக்கர் ஒரு வீட்டிற்கு சென்று பிச்சை கேட்டார். அவ்வீட்டு பெண்மணி ஒரு வடையை பிச்சையாக இட்டார். கோரக்கர் அவ்வடையை தம்முடைய குருவான மச்சேந்திரருக்கு கொடுத்தார். வடையை தின்ற மச்சேந்திரர் அதன் இனிமையான சுவையைக் கண்டு மறுநாளும் அதே போல் வடை வேண்டும் என்று கேட்டார். சீடராகிய கோரக்கர் மறுநாள் முன்பு வடை தந்த வீட்டிற்கே சென்று பிச்சை கேட்டார். முதல் நாள் வடை கொடுத்த பெண் அன்று சாதம் போட்டாள். கோரக்கர் தமக்கு சாதம் வேண்டியதில்லை என்றும் முதல் நாள் கொடுத்ததை போல் வடை வேண்டும் என்றும் கேட்டார். இதனை கேட்ட அப்பெண், நேற்று வடை சுட்டேன், அதனால் வடை கொடுத்தேன். இன்று வடை சுடவில்லையே, இருப்பதை தானே கொடுக்க முடியும், இல்லாததை கொடு என்றால் எப்படி தருவது? ஆகவே இருப்பதையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினாள். கோரக்கர் இதனை கேட்டு சமாதானம் அடையவில்லை.
தன் குருவானவர் ஒன்றின் மேல் ஆசை வைத்து கேட்டுவிட்டார். அதனை நிறைவேற்றுவதே சீடராகிய தம்முடைய கடமை என்று கூறினார். சரி, வடை கேட்டதால் போயிற்று, இதுவே உன்னுடைய கண் ஒன்று வேண்டும் கொடு என்றால் உடனே பெயர்த்து கொடுத்து விடுவாயா என்று சற்று எரிச்சலுடனே அவள் கேட்டாள். இதனை கேட்ட கோரக்கர், என்னுடைய குரு என் கண்ணை கேட்டாலும் உடனே கொடுக்க காத்திருக்கிறேன். அந்த கண்ணை நீயே பெற்றுக்கொண்டு வடை கொடு என்று கூறி தம்முடைய கண்ணொன்றை பெயர்த்து அப்பெண்ணிடம் கொடுத்தார். இதனை கண்டு அப்பெண் மிகுந்த அச்சம் கொண்டாள். உடனே இனிமையான வடைகளை நெய்யில் சுட்டு கொடுத்தாள். அதனை கோரக்கர் தம்முடைய குருவிடம் கொண்டு போய் கொடுத்தார். வடைகளை சுவைத்த மச்சேந்திரர் கோரக்கரை பார்த்து, உன்னுடைய ஊர்க்கண் எங்கே என்று கேட்டார். கோரக்கர் நிகழ்ந்ததை கூறினார். இதனை கேட்ட குரு தன் சீடன் தன்மேல் வைத்திருந்த அன்பை உணர்ந்து அவர் இழந்த கண்ணை திரும்ப பெறுமாறு செய்தார். ஒரு தடவை மச்சேந்திரர் மலையாள நாட்டிற்கு சென்றார். அந்த நாட்டு அரசி பிரேமலா மச்சேந்திரரை கண்டு காதல் உற்றாள். அவரை தமது அரண்மனைக்கு அழைத்து வந்து அன்புடன் உபசரித்தாள். அவளது உபசரிப்பில் மயங்கிய மச்சேந்திரரும் அவள் மேல் காதல் கொள்ளலானார். இருவரின் இணையில்லா காதலும் ஒன்றாகி இல்வாழ்க்கை வாழ்ந்தனர். இவர்களுக்கு மீனநாதன் என்ற குழந்தையும் பிறந்தது. அந்த சமயத்தில் மச்சேந்திரருக்கு கோரக்கருடைய நினைவு வந்தது. தன் சீடன் தன்னை எப்படியும் அழைத்து போக வந்து விடுவான் என்று நினைத்து குரு கோரக்கரை பற்றி பிரமிளாவிடம் கூறினார். தன் அன்பிற்கு பிரியமான கணவனை தன்னிடம் இருந்து பிரித்து அழைத்து செல்லவிருக்கும் கோரக்கரை எவ்வாறாயினும் இவ்விடம் வராமல் தடுத்து விட வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவள் தன்னுடைய அமைச்சர்களை பார்த்து, இந்த நாட்டில் துறவிகளை கண்டால் உடனே அவர்களை கொலை செய்து விடுமாறு நாடெங்கும் தெரியப்படுத்துக என கூறினாள். அமைச்சர்களும் அவ்வாறே அறிவித்தனர். கோரக்கர் தம்முடைய குருவுடைய நிலையை அறிவு பார்வையால் அறிந்தார். குருவை எப்படியும் அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று மலையாள நாட்டை அடைந்தார். அங்கு போய் ஒரு வீட்டிற்கு சென்று பிச்சை கேட்டார். அவ்வீட்டுக்காரி இவர் மேல் இரக்கம் கொண்டு அந்த நாட்டில் துறவிகளை கொல்லுமாறு ஆணையிடப்பட்டிருந்தது. இதனை கேட்ட கோரக்கர் அச்சம் கொண்டார். தன்னுடைய துறவி கோலத்தை மாற்றிக்கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருந்தார்.
இதுக்கப்புறம் கோரக்கர் என்ன செய்தார், தன்னுடைய குருவை அழைத்து கொண்டு வந்தாரா என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.